இன்றைக்கி Saroja Samayalஇல் Pudalangai Poriyal எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். புடலங்காய்க்கு மேலே உள்ள ஸ்லீம்பில் பூரா நல்லா கத்தியை வச்சு இழைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் இதை நம்ம பொடிசு பொடிசாக வெட்டணும். இதை நம்ம இனிமேல் கத்தியை வச்சு ரெண்டாக வெட்டி வச்சாச்சு. இனிமேல் இந்த உள்ளே உள்ளதை பூரா எடுத்துடணும். உள்ளே உள்ளதை பூரா நம்ம எடுத்துடணும். எல்லாத்துலேயும் உள்ளே இருக்கலாம். இதை நம்ம அப்படியே கையை வச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை பொடிசு பொடிசாக வெட்டணும். தேங்காயை வந்து தேங்காயும் சீரகத்தையும் மிக்சி ஜாரில் துருவுற மாதிரி அரைச்சி வச்சாச்சு. ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சாச்சு. இனிமேல் நம்ம எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுப்படி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வருது. இப்போ நம்ம கடுகு, உளுந்த பருப்பு, வெங்காயம் எல்லாமே போட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறின பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க Pudalangai எல்லாம் போடலாம். நல்லா நிறம் மாறிட்டு இனிமேல் நம்ம வெட்டி வச்சுருக்கிற புடலங்காயை அதில் போடுவோம். போட்டாச்சு. இல்லை இனிமேல் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவேன். தண்ணி ஊற்றியாச்சு. இனிமேல் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இனிமேல் நம்ம வத்தல் பொடி, மஞ்சள் பொடி போட்டாச்சு. இனிமேல் இதை இப்படி கிண்டி கொடுக்கணும். கிண்டி கொடுத்தாச்சு. இனிமேல் நம்ம மூடி வச்சிடணும். மூடி இப்போ நல்லா வேகணும். அது மூடி வச்சாச்சு. இன்னும் ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம இதை திறந்து பார்த்தா போதும். இனிமேல் தண்ணி நல்லா வற்றிட்டு இனிமேல் நம்ம தேங்காய் சீரகம் போட்டு இதை இறக்கிடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் சீரகத்தை இதில் போடணும். போட்டாச்சு. இனிமேல் அதை நல்லா அது கூட சேர்ந்து நல்லா அது மிக்ஸ் ஆகணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே அதில் கிடக்கணும், மிக்ஸ் ஆகணும். இனிமேல் நம்ம இதை இறக்கிடலாம். அவ்வளோதான். Saroja Samayalஇல் சுவையான Pudalangai Poriyal ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.